டிவிகேவின் ஆதவ் அர்ஜுன் சொன்ன மாதிரி வந்து 62 வாரங்கள் மட்டும்தான் இன்னும் இருக்குது தேர்தலுக்கு. 2026க்கான தேர்தலுக்கு இன்னும் 62 வாரங்கள் இருக்குது. அதற்கான உழைப்பை tvk நிர்வாகிகள் செய்யணும் அப்படின்னு ஒரு பக்கம் வந்து tvk Vijay இதனுடைய வளர்ச்சி இன்னொரு பக்கம் வந்து படு வேகத்தில் போயிட்டுருக்கு. அது மாற்று கருத்து இல்லவே இல்லை. வந்து நீங்கள் 1000 விமர்சனம் சொன்னால் கூட சரி, இங்கே இருக்கிற கட்சிகள் எல்லாம் குறிப்பாக 2 திராவிட கட்சிகள், ஒரு தேசிய கட்சி மாநிலத்தில், இந்த கட்சிகள்லாம் கூட ஒரு சின்ன கிளியை tvk கொடுத்துருக்கு. ரைட், எந்த அளவுக்கு அதுக்கு இன்னொரு முக்கியமான காரணம் பிரசாந்த் கிஷோர் ஆரம்பத்தில் சொன்ன ஒரு விஷயம். சரி, பிரசாந்த் கிஷோர் என்ன பெருமாளா, அவர் என்ன சொல்லிட்டா எல்லாம் இதுவாகிடுமா அப்படின்ற மாதிரியான கேள்விகள்லாம் இருக்குது. தேர்தல் வியூக அமைப்பாளராக இன்னைக்கு இந்தியாவில் உள்ள எல்லா கட்சியிலும் தானே அவர் ஒர்க் பண்ணிட்டு வந்திருக்காரு. அவர் பெருமாளா, ஈஸ்வரனா, அல்லாவா, ஜீசஸானதை விட எல்லா இதுலையும் தான் ஒர்க் பண்ணிட்டு வந்திருக்காரு. ஒர்க் பண்ணிட்டு வந்தவர் ஒரு வியூகத்தில் சொல்கிறார் வந்து 20% வாக்கு கிடைக்கும் அப்படின்னு அவர் வந்து ஒரு பக்கம் சொல்கிறாரு. இப்போ தந்தி டிவியில் தொடர்ச்சியாக வந்து பிரசாந்த் கிஷோரோட இன்டர்வியூலாம் பார்த்துட்டு வந்தோம். இதெல்லாம் தாண்டி விஜய திரைத்துறையில் உள்ள சிலர் நேரடியாக எதிர்த்து பேசுறது வந்து அவங்க பெரிய ஸ்டார்லாம் ஒன்றும் கிடையவே கிடையாதுங்க. ரைட்டு, இதெல்லாம் சந்திச்சு தான் ஆகணும். விஜய் வந்து இந்த 62 வாரம் இருக்கு இல்லைங்களா, அது கட கட கடன்னு ஓடிடும். ஒரு 13-14 மாதம். குறிப்பாக ஒருத்தர் வந்து நான் பிரசாந்த் கிஷோரோட இன்டர்வியூக்கு முன்னாடி போகிறதுக்கு முன்னாடி இதை வந்துடுறேன் நான். ஒரு நடிகர் வந்து அவர் என்ன சொல்கிறார் வந்து, ஏய் யார் யா நீங்கள், எங்கேருந்தியா அப்படின்ட்டு ஒரு சவுண்டை கொடுத்து பேசுகிறார். அவர் தான் வந்து இந்த சூப்பர் ஸ்டார் பிரச்சனையை வாரிசு படத்தினுடைய ஆடியோ லான்ச்சில் ஆரம்பித்து வச்சவர். சூப்பர் ஸ்டார் விஜய் அப்படின்னு சொல்லி ஆரம்பித்து வச்சவர் அவர் தான். அந்த நேரத்தில் ஏன் இந்த பிரச்சனையை அவர் வந்து அப்படி திரிய கொளுத்துனார்னு கூட தெரியல வந்து. அது நான் கூட நினச்சேன் ஒரு உற்சாகத்தில் விஜய் இந்த மாதிரியான அவருடைய படங்களில் தனக்கு நடிக்க வாய்ப்பு கொடுத்துருக்காருன்ற ஒரு பெருமிதத்தில் இப்படி சொல்லிட்டாரோ என்னவோ அப்படின்ட்டு. அது பெரிய கான்ட்ரவர்சி ஆனதுக்கான காரணம்னு திரும்ப அந்த சூப்பர் ஸ்டார் பிரச்சனைக்கு வரல நான் வந்து. ஏன்னா விஜயே சொல்லிட்டார், சூப்பர் ஸ்டார்னா ஒருத்தர், தளபதினா இன்னொருத்தர், அல்டிமேட்டு இல்லை தலைனா இன்னொருத்தர் அப்படின்னு சொல்லிட்டாப்ல. அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி. ஆனால் அந்த வாரிசு மேடையில் திட்டமிட்டு தான் அந்த பேச்சை அவர் தொடங்கி இருக்கிறார், பேசியிருக்கிறார். வந்து இப்போ தெரியுது வந்து, ஹே யார் யா நீங்கள், எங்கேருந்து யா வந்தீங்க அப்படின்றாரு. அவர் தான் சரத்குமார் வந்து. ஏன்னா திரும்ப சொல்லுவோம், அவரும் ஒரு கட்சி வச்சிருந்தார், சமத்துவ மக்கள் கட்சியா, மக்கள் மையமாக, சமத்துவ, எனக்கு பாருங்கள் வந்து அதுவே சரியாக ஞாபகத்துக்கு வரல வந்து. ஒரு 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 சமுதாயத்தினுடைய பின்னணியிலிருந்து தான் அந்த கட்சியை நீங்கள் வந்து ஃபோக்கஸ் பண்ணீங்க. நான் பல ப்ரெஸ் மீட் அந்த கட்சிக்கு அட்டன் பண்ணியிருக்கிறேன். அதெல்லாம் தாண்டி இன்றைக்கி விஜய் அசால்ட்டாக விமர்சனம் பண்ணிட்டு போகிறீங்க, அது எந்த விதத்தில் நியாயம்னு தெரியல வந்து. அதே சமயத்தில் உங்களை ஏதாவது விமர்சனம் பண்ணால், எனக்கு கூட அவர் சம்மந்தப்பட்ட ஆட்கள்லாம் கூட ஒரு தடவை பேசினாங்க வந்து, நான் கூட யாரும் தனி மனித தாக்குதல்லாம் நடத்துறதே கிடையாது. ஆனால் வந்து சார் உங்கள் மேலே ரொம்ப கோபமாக இருக்கார், ஆச்சா போச்சா அப்படி இப்படின்னாங்க. நான் எப்படின்னா அவர் பேசின பேச்சுக்கு தான் சொல்கிறேன். ஒரு நடிகர், ஒரு பொறுப்பில் இருக்கிறவர், நான் சொல்கிறேன், நான் இன்னைக்கு இந்த ரம்மி விளையாடுங்க ரம்மி விளையாடுங்க ரம்மி விளையாடுங்கன்றாங்க இல்லைங்களா, அது ஏன் இன்னும் தடை பண்ணலன்னு அது வேறு விஷயம். வந்து அந்த ரம்மி விளையாடுங்க விளம்பரத்துக்கு கீழே வந்து இதை ரொம்ப பாதுகாப்பாக விளையாடணும், ஜாக்கிரதையாக விளையாடணும், இதில் உள்ள சாதக பாதங்கள்லாம் நீங்கள் படிச்சுட்டு தான் விளையாடணும்னு ஒரு நாம்கே வாசு. இந்த புகையிலை கீழே போடுவாங்க இல்லைங்களா, சட்டப்படி குற்றம் அப்படின்னு, உடல் நலத்துக்கு தீங்கானது அப்படின்னு வழக்கம் போல அது. அது மாதிரி இந்த ரம்மி விளையாட்டு அதே சமயத்தில் தொடர்ச்சியாக நாளிதழ்களில் இந்த ரம்மி விளையாடி கடங்காரனாகி அதில் பல காசுகளை இழந்து இறந்து போனவங்க, உயிரை மாய்த்து கொண்டவர்கள் எவ்வளோ பேர் வந்து. ஆனால் இவரே என்ன பண்ணார், ரம்மி நாயகன், அவர் பேர் வந்து ரம்மி ஹீரோ. ரம்மி விளையாடுங்க, உங்கள் மூளை சுறுசுறுப்பாகும், உற்சாகமாவீங்க, கட கட கடன் ஓடுவீங்க, ஆச்சா போச்சா அப்படின்னு சொன்னவர். ஆனால் அப்படியாப்பட்டவர் இன்னைக்கு வந்து விஜயை வந்து ஒரு இடத்துல வந்து சொல்கிறாரு வந்து ஹாய் ஹோய் ஹோய் ஹாய் என்னடா அப்படி இப்படின்னு. இதெல்லாம் விஜய்க்கு பலமான ஒரு விஷயம்தான். நான் திரும்பவும் சொல்கிறது என்னென்னா, எல்லாருக்கும் பெரும்பான்மையானவர்களுக்கு ஒரு ஜாதிய பின்னணியின் ஒரு பலம் ஒன்று இருக்குது. அவங்க அதை வச்சுக்கிட்டு தான் அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சில பேர் இல்லை. இப்போ விஜய் எல்லாம் வந்து பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும்னு போட்டாச்சு. அவங்களுடைய கட்சி நிர்வாகிகளிலிருந்து, தொண்டர்களிலிருந்து, மாவட்ட நிர்வாகிகளிலிருந்து, ஏன் மேடையில் நம்ம இவர் முஸ்லீம் லீக் முஸ்தபா வந்து சொன்னார் வந்து, நான் ரமலான் நோன்புக்கு தான், நோன்பு திறக்கிறதுக்கு தான் நான் வந்து விஜயை கூப்பிட்டேன், கூட்டணி பற்றிலாம் பேசலை அப்படின்னு சொன்னார். அதுக்கு அவர் சொன்ன காரணம் என்னென்னா, இந்த புர்கா அணிஞ்சுக்கிட்டே இஸ்லாமிய பெண்ணை மேடையில் நிர்வாகியாக உட்கார வச்சு, துணைத் தலைவர்னு நினைக்கிறேன் சாயிரா பானு உட்கார வச்ச ஒரே தலைவர் நான் அவர் தான் பார்க்குறேன். நான் ஒரு இஸ்லாமியருக்கு ஒரு பெரும் மதிப்பு கொடுத்தவர் அவர் தான். அதுக்காக தான் நான் வந்து அவரை வந்து விஜயை வந்து நான் கூப்பிட்டேன் அப்படின்னு. அதுதான் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம். அங்கே யாரும் டிவிகேவில் யாரும் இங்கே ஜாதி பார்க்கறது கிடையாது, யாரும் மதம் பார்க்கறது கிடையாது. இடையெல்லாம் கூட வட மாவட்டங்கள்லாம் ஒரு பிரச்சனை வந்தது வந்து மாவட்ட செயலாளர்கள் நிர்வாகிகள்லாம் பார்த்தீங்கன்னா ஜாதி பார்த்து கொடுக்குறாங்க அப்படின்னு மாதிரி நிர்வாகிகள் வந்து அது நேரடியாக விஜயே அதை பேசணுவங்களை கூப்பிட்டு கண்டிச்சிருக்காரு. எனக்கு அப்படியாப்பட்ட ஒரு விஷயம் கிடையவே கிடையாது, வந்து நான் பார்க்கறதே கிடையாது அப்படின்னு. எதுக்கு சொல்ல வரேன்னா, இவர் வந்து ஒரு ஜாதிய பின்னணியில் தான் ஒரு கட்சியை ஆரம்பித்தார். நேரடியாக வரேன் நாடார் சமூகம் அப்படின்னு. இன்றைக்கு வரைக்கும் நாடார் சமூகம் அப்படின்னா கர்ம வீரர் காமராஜர் மட்டும்தாங்க வந்து. இன்றைக்கு வரைக்கும் எத்தனை பாலங்கள் கட்டியிருக்கார் வந்து. நீங்கள் எங்கள் ஊரில் இருக்கிற செய்யாறில் இருக்கிற பாலத்தில் போய் அந்த நேம் போர்டை போய் பாருங்கள், எத்தனை வருஷம் அப்படியே உறுதியாக நிற்குது. அது முதல்வர் காமராஜர்னு போட்டிருக்கோம். அதுதான் ஒரு அப்பழுக்கற்ற ஒரு தலைவன் வந்து.
இதே டிவிகேனுடைய கொள்கை தலைவர் அவர் தான். நீங்கள் ஒவ்வொரு வீட்டிலையும் ஜாதி பாகுபாடு இல்லாமல் அது வந்து அவர் வந்து அந்த சமுதாயம் இந்த சமுதாயம் ஒன்றுமே கிடையாது. போயிட்டு இருக்காரு காரில், ஒரு வாரமாக ஒருத்தன் மாடு மேய்ச்சிட்டு இருக்கான். ஒரு சின்ன பையன் நிறுத்துப்பான்றாரு வண்டியை. ஏ என்னப்பா பள்ளியிடம் போலியா நீ மாடு மேய்ச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு. சோறு யார் போடுவாங்க சாமி, மாடு மேய்க்க தான் போனோம், சோறு யார் போடுவாங்கன்னு. அப்போ சாப்பாடு போட்டால் பள்ளியிடம் வரையாண்டார். சாப்பாடு போட்டால் பள்ளியிடம் வரேன்னு. அப்போ சோத்தை போடு பள்ளியிடம் வரட்டும். இவனுக்கு பிரச்சனை சாப்பாடு தானே, சாப்பாடை போடு ஸ்கூலுக்கு வரட்டும் பள்ளியிடம் வரட்டும் அப்படின்னு மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தவர் தான் அந்த கர்ம வீரர் காமராஜர். அவர் வழியில் தன்னையே வந்து காமராஜர்லாம் சொல்லிக்கிட்டு ஒரு வந்து வேற, அதெல்லாம் விடுங்க, அதுக்குள்ளெல்லாம் போகணும். ஆனால் இன்றைக்கி வந்து விஜயை வந்து தாறுமாறாக விமர்சனம் பண்ணிக்கிட்டார். இன்னொரு பக்கம் ஒருத்தர் வந்து பாயசம் பாசிசத்துக்கு வித்தியாசம் தெரியாத ஒரு பாதரசம் அவர். யார்? கருணாஸ், லொடுக்கு பாண்டி கருணாஸ். முக்கியமான ஒரு விஷயம் இது சொல்ல மறந்துடுங்க வந்து ரம்ய நாயகன் அவர் அந்த நடிகரை பற்றி சொல்லணும் அப்படின்னா ஒரு நண்பர் கூட அழகாக சொல்லியிருந்தார், பேசியிருந்தார். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அது. இந்த பொன்னியின் செல்வனில் பெரிய பழவேட்டார் அப்படின்ற ஒரு கேரக்டர் பண்ணியிருப்பார். அவர் யாருன்னா ராஜராஜ சோழனை எப்படியாவது காலி பண்ணணும், அவர் விடக்கூடாது, அந்த இடத்துக்கு தான் வரணும் அப்படின்றதுக்காக நள்ளிரவில் 12 மணிக்கு ஆலோசனை பண்ணவர் அந்த பெரிய பழவேட்டார். அப்போ ஆலோசனை பண்ணி என்னென்னவோ பண்ணி பார்ப்பாரு. ராஜராஜ சோழனை ஒன்றுமே பண்ண முடியாது. இன்றைக்கு வரைக்கும் தஞ்சை பெரிய கோயில் எப்படி இருக்கிறதோ அதே போல் ராஜராஜ சோழனுடைய புகழ் அப்படியே இருக்குது. நான் அதிகப்படியாக சொல்ல, விஜயை நீங்கள் அப்படி தான் விமர்சனம் பண்ணுகிறீர்கள், நசுக்க பார்க்கிறீர்கள், தாறுமாறெல்லாம் பேச விரும்புகிறீங்க. இப்போ இவர்கிட்ட வருவோம். பாயாசம் பாசிசம் இதுக்கே வித்தியாசம் தெரியாத ஒரு பாதரசம், பாதரசம்னா ஒரு நச்சு விஷம் அப்படின்னு அவர் சொல்கிறார் வந்து. ரெண்டாவது, முக்குலத்தோர் கூலிப்படையை தாண்டி விஜய் வந்து அரசியல் பண்ணிடுவாரா அப்படின்னு அவர் ஒரு பக்கம் பேசுகிறார். அவர் வந்து அவருடைய ஆரம்பகால சினிமா வாழ்க்கையெல்லாம் நமக்கு தெரியும் வந்து. நான் பொதுவாக சொல்லலை நான் வந்து, ஏன்னா மறைந்த செல்வி ஜெயலலிதா அம்மா அப்படின்ற ஒருத்தருடைய கடைக்கண் பார்வை உங்களுக்கு படலன்னு வச்சுங்க, அதான் வேறங்க. இன்னொரு பக்கம் வடிவேலு தொட்டும் தொடாமல் பட்டும் படாமல் ஏறக்குறைய திமுகவினுடைய மேடை பேச்சாளராகவே மாறிட்டார் அவர் வந்து. விஜயை நேரடியாக தாக்கலை, ஆனால் பட்டும் படாமல் தொட்டும் தொடாமல் தாக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கார் வந்து. அதை அவருக்கு வந்து தேவையோ உச்சி குளிர்ந்து யாரையாவது வந்து புகழணும், யாருடைய மனசில் அவர் இருக்கணும், அந்த கட்சியினுடைய ஒரு பலம் தனக்கு தேவை, அவர்களால் ஏதாவது பயன்பெற்றிருக்கலாம் அங்கே, அதனால் பேசுகிறார். அப்படியே ரீவைண்ட் பண்ணி பார்க்கும்பொழுது விஜயகாந்த் பயங்கரமாக பேசினார் வந்து. இதே போல தான், நீ என்ன ஒரு கப்பலுக்கு கேப்டனா, விமானத்துக்கு கேப்டனா, கப்பல் கூட சரக்கில் தான் ஆடிக்கிட்டு இருக்கோம், நீ கூட சரக்கில் ஆடிக்கிட்டு இருப்ப அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தார். அது காரணம் என்னன்னா, அப்போ வந்து ஒரு பழைய பகை இருந்தது. விஜயகாந்த் வீடும் வடிவேலு வீடும் பக்கத்தில் பக்கத்தில் இருந்ததுனால இந்த வாகனம் நிறுத்துவதில் ஒரு தகராறு பெற்று கல்வீச்சு நடந்து வடிவேலு பொண்ணு மேலெல்லாம் அந்த கல் பட்டு காயம் ஏற்பட்டதெல்லாம் உண்டு வந்து. அந்த நேரத்தில் வந்து தாறுமாறாக குடிகாரன்ற ஒரு இமேஜை இவர் தான் ஆரம்பித்து வச்சார். அதுக்கப்புறம் மீடியாலாம் இது பண்ணுச்சு, ரைட்டு.
அப்புறமா பெரும்பான்மையாக வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிச்சது வந்து செல்வி ஜெயலலிதா அவர்கள். ஒரு கடிதமோ அல்லது என்ன இதுவோ எழுதினார் வந்து, மன்னிப்பு இதுவோ, அம்மா தெரியாமல் பேசிட்டேன், என்னை விட்டுருங்க, நான் எங்கேயாவது போயிடுறேன் அப்படின்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னா மதுரையில் போய் அப்படியே போய் செட்டிலார். அவருடைய திரை வாழ்க்கையை அப்படியே இதுவாகிடுச்சு, ரீஎன்ட்ரியாக வந்திருக்காரு. அவர் கூட விஜய் அப்படியே இல்லை இதுவாக வந்து விஜய்க்கும் அவருக்கும் ஒன்றும் ஒரு இதுவும் கிடையாதுங்க. உண்மையும் கேட்டால் பல படங்களில் வந்து விஜய் வடிவேலு காம்பினேஷன் தான் பெரிய ஹிட்டாக இருக்குது. இதெல்லாம் மீறி ஒரு பக்கம் எதை பற்றி எந்த விமர்சனத்திற்கும் எதிர்வினையாற்றாதீர்கள். ஒரு பக்கம் சரத்குமார் பேசட்டும், கருணாஸ் பேசட்டும், வடிவேல் பேசட்டும், நீங்கள் அதை பற்றிலாம் கவலையப்படாதீங்க. நான் ஒரு தவெக நிர்வாகிகிட்ட பேசுறது என்னன்னா, நேரடியாக எங்கள் தலைவர் கொடுத்த உத்தரவு என்னன்னா, யார் என்ன வேணாலும் பேசட்டும், நீங்கள் எதிர்வினை ஆற்றாதீர்கள், நீங்கள் பாட்டும் உங்கள் வேலையை செஞ்சுக்கிட்டே இருங்க. இப்போ பிரசாந்த் கிஷோர் என்ன சொல்றார் அப்படின்னா, விஜய் யாருடன் கூட்டணி இல்லாமல் தனித்து தான் நிற்பார் அப்படின்றார். அவர் அந்த டிவிக்கு என்னுடைய ஆலோசகர் கிடையாதுன்றார். என்னுடைய நண்பர், நான் வந்து ஒரு விருந்தினராக இந்த 2ஆம் ஆண்டு விழாவுக்கு வந்திருக்கேன்னு சொன்னார். ஆனால் தந்தி டிவியில் பேட்டியில் என்ன சொல்றாரு, விஜய் தனிச்சு தான் நிற்பார். சரி, ஒருவேளை கூட்டணி அப்படின்னு ஒரு அமைஞ்சதுன்னா எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்கும்போது, அதிமுக BJP கூட்டணி, திமுக வழக்கம் போல் அதே கூட்டணியில் தொடர்ந்தால் விஜய் ஒரு கவனிக்கத்தக்க இடத்தில் ஒரு பெருவாரியான வாக்குகள் பெற்று, இல்லது தமிழகத்தில் ஒரு தெரியக்கூடிய அளவிற்கு, பெரிய அளவில் தெரியக்கூடிய அளவிற்கு விஜய் வருவார் அப்படின்றார். எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா tvk ஏடிஎம்கே ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. ஏன்னா எடப்பாடி அவர்கள் வேலூரில் நடந்த ஒரு கூட்டத்தில் பேசுனது என்னன்னா, நாங்கள் ஒரு பெரிய கட்சியோட கூட்டணி வைக்க போகிறோம், கண்டிப்பாக BJP கிடையாதுங்க. அந்த பெரிய கட்சின்னு சொன்னது அவங்க BJP பெரிய கட்சி தான், அவங்க கூட்டணி அது கிடையாது, tvk தான் சொல்கிறாங்க அவங்க. ஏன்னா அதிமுக ஒரு கட்டத்தில் கடைசி கட்டத்தில் இருக்குது. இப்போ எடப்பாடி ஜெயிச்சே ஆக வேண்டும் என்ற ஒரு பெரிய கட்டாயத்தில் இருக்குது. அதிமுகக்குள் ஏகப்பட்ட குளறுபடிகள் இருக்குது. ஒரு பக்கம் தீபா வச்சு இன்னொரு அதிமுகவே ஆரம்பிச்சிருவாங்க போல இருக்குது, அந்த லெவலில் போய்கிட்டு இருக்கு. அப்போ விஜய் மாதிரியான ஒரு மாஸ் ஹீரோ வந்தால் மட்டும், கூட்டணி வைத்தால் மட்டும்தான் ஒரு பெருவாரியான இடங்களை வாக்குகளை பெற முடிய வேண்டும். கடைசி கட்டம் டிவிக்கு தொடக்க கட்டத்தில் இருக்குது, ஆரம்ப கட்டத்தில் அரசியல் வந்து அரசியலில் பச்சான்னாங்கல்ல, பால்வாடினாங்கல்ல, அந்த லெவலில் இருக்குது. அப்போது அங்கே வந்து வின் பண்ணி ஆக வேண்டும். அங்கே வந்து இவருடைய வாக்கு அவசியம் தேவைப்படுது. எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா துணை முதல்வர், முதல்வர் இந்த மாதிரியான டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் பேசி முடிச்சுட்டாங்க. மேபி அனௌன்ஸ்மெண்ட் பண்ண மாட்டாங்க இவ்வளோ சீக்கிரம். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும்போது விஜய் சொன்னது வந்து ஒரு முக்கியமான ஒரு கடமை ஒன்று இருக்குது, அதை முடிச்சுட்டு தான் நான் அரசியலுக்குள்ளே வரப்போகிறேன்னு சமீபத்தில் கூட கூரன் படத்தினுடைய ஒரு ப்ரெஸ் மீட்டில் விஜயோடைய தந்தை எஸ்ஏசி கிட்ட கேட்பார் வந்து கேட்டிருப்பாங்க, விஜயோடைய அரசியல் நகர்வு எப்படி இருக்குன்னு. ஏப்ரல்லேருந்து பாருங்கள், அவர் வந்து ஃபுல் ஸ்விங்காக இறங்க போகிறாருன்னா அந்த ஏப்ரல் உண்மை தான். ஏப்ரல் 14ஆம் தேதி தமிழ் புத்தாண்டு அன்றைக்கு ஒரு நடைப்பயணத்தை தொடங்குகிறார் விஜய். அதுக்கு முன்னாடி என்னென்னா இந்த மாதம் ஃபஸ்ட்டு வீக்குக்குள்ளே jananayagan படத்தினுடைய படப்பிடிப்பு முடியுது. அதை தொடர்ந்து டப்பிங், அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த நடைப்பயணத்துக்கான பாதுகாப்பு பர்மிஷன் இதெல்லாம் வேணும். குறிப்பாக வந்து அந்த ஒய்பிரிவு பாதுகாப்பை அவர் ஏற்றுக்கிட்டாரா இல்லையா, அவங்க சார்ஜ் எடுத்துக்கிட்டாங்களா, ஒரு நடைபயணத்துலேருந்து சார்ஜ் எடுத்துக்கிறாங்களா அப்படின்னு தெரியல. குறிப்பாக அந்த நடைபயணத்தில் ஒவ்வொரு தொண்டர்களையும் ஒவ்வொரு மாவட்ட நிர்வாகிகளையும் ஒவ்வொரு மூலை முடுக்குகளையும் விஜய் பயணம் செய்ய போகிறதாக ஒரு தகவல் இருக்குது. தேர்தல் நெருங்க நெருங்க இதுவும் ஒரு பக்கம் இருக்குது. சரி, jananayagan படம் தீபாவளிக்கு வருமா பொங்கலுக்கு வருமா அடுத்த வருஷம் அப்படின்னு பொழுது முன்கூட்டியே ரிலீஸ் பண்ணுற ஒரு ஐடியாவில் இருக்கிறாங்கன்னு நம்ம ஏற்கனவே பேசியிருந்தோம். காரணம் என்னென்னா, நெருங்க நெருங்க அந்த படத்திற்கு ஒரு பிரச்சனையாக மாறிட போகுது, அந்த படத்திற்கு வந்து தேட்டர் கொடுக்காம ஒரு பிரச்சனையாக இருக்குது, அந்த படத்தினுடைய ப்ரொடியூசருக்கு ஒரு அழுத்தம் கொடுக்க போகிறாங்கிறதுக்காக விஜயை முன்கூட்டி ரிலீஸ் பண்ணிடலாம், பார்த்துடலாம் அப்படின்னு மாதிரி எனக்கு தெரிஞ்சு மே இல்லை ஜூனில் jananayagan வெளிவர்வதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. தொடர்ந்து விஜயோடைய அரசியல் நம்ம சொல்கிறது 2026 ஆதவ் அர்ஜுன் சொன்ன மாதிரி 62 வாரங்கள் அதை நோக்கி ஒரே நேர்கோட்டில் சென்று கொண்டு இருக்கிறது. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.